அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கீரை வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம இஃப்தார் நேரத்தில் அதிகமாக எல்லாம் விரும்பி சாப்பிட்றது இந்த வடை, பஜ்ஜி, சமோசா இதுதான். ஏன்னா அதுதான் வந்து பசங்களுக்கும் பிடிக்கும். நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த மாதிரி ரெசிபியை வந்து நம்ம இன்னைக்கு ஹெல்த்தியாக நம்ம செய்ய போகிறோம். நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளுக்குள்ள சாஃப்டாக ஹெல்த்தியான ஒரு கீரை வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த நோம்பு நேரத்தில் அடிக்கடி மசால் வடையும் உளுந்த வடையும் செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மாற்றி கீரை வடையும் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம ஃபாஸ்டிங் டயத்தில் கீரைலாம் அதிகமாக எடுத்துக்கவே மாட்டோம். நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது இது மாதிரி ஆயில் ஐட்டம் தான். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டே அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம சாப்பிடவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க அந்த கீரை வடை வந்து எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். கீரை வடை செய்கிறதுக்கு ரெண்டு பருப்பு நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். அதில் வந்து உளுந்தம் பருப்பு ஒரு கப்பு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கடலப்பருப்பு வந்து அரையிலேருந்து முக்கால் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டையுமே நீங்கள் வந்து தனித்தனியாக ஊற வச்சாலும் பரவாயில்ல, இல்லை ஒன்றா ஊற வச்சாலும் பரவாயில்ல. ஆனால் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நான் அந்த ஊற வச்சு எடுத்திருக்கேன். உளுந்து வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அதே மாதிரி கடலப்பருப்பும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நான் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். நான் சொன்ன அளவில் எடுத்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா கடலப்பருப்பு அதிகமாகிட்டா நமக்கு வந்து மசாலா வடை மாதிரி ஆயிரும். உளுந்து வந்து ஒரு பங்கு கூட இருக்கணும். இப்போ ரெண்டையுமே ஊற வச்சு எடுத்ததை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். நல்லா ஊறி வந்ததுனால நமக்கு வந்து தண்ணிலாம் தேவைப்படாது. அதிலே பல்ஸில் கொடுத்து நீங்கள் திருப்பி திருப்பி இது மாதிரி ஓரளவு குறை குறைன்னு இருக்க மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல. மாவு அப்படியே வச்சுட்டு அதுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பும் போட்டுக்கோங்க. அது கூட மிளகு வந்து கம்பல்சரியாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும். அப்போ எல்லாத்தையுமே பல்ஸில் கொடுத்து நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவும் அது கூட பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த அளவு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அது கூட வந்து இஞ்சி சேர்த்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மாவோட சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்க்காம நீங்கள் அரைக்கும் போது இந்த அளவுக்கு வந்துடும். தேவைப்பட்டால் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தீங்கன்னா வடை வந்து தட்டவே வராது. இப்போ மசாலா எல்லாத்தையும் போட்டாச்சு. அது மாதிரி கீரை வடைன்றதுனால நம்ம கீரை வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். வெங்காயம் இதெல்லாம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். நல்லா பொடி பொடியாக உங்கள்கிட்ட எந்த கீரை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கீரையை வந்து நல்லா பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சிறுகீரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சமாக ஒரு கையளவு போட்டால் போதும். அது மாதிரி மல்லியும் புதினாவும் ஒரு கையளவு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வடை தட்டி போட்டுக்கலாம். மெயினாக கவனிக்க வேண்டியது, நம்ம வடை தட்டும் போது மட்டும்தான் உப்பு சேர்க்கணும்.
அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் வடை மாவு வந்து தண்ணி விட்டு போயிடும். ஏன்னா நம்ம கீரைலாம் சேர்த்துருக்கனால தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, வடையும் வந்து நல்லா கிறிஸ்பியாக வராது. அதனால் நீங்கள் வந்து எண்ணெயில் வடை தட்டி போடுறதுக்கு எடுக்கும் போது கடைசியாக உப்பை தூவி பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தட்டி போட ஆரம்பிச்சிட்டா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், வடை நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. சிம்லேயும் வைக்க வேணாம், அதே மாதிரி ஹைலேயும் வச்சுக்க வேணாம். ஒரு ஒரு தடவையும் நீங்கள் வடை தட்டும் போது கையில் வந்து தண்ணி தொட்டு நல்லா கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் வடை தட்டி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் மாவு வந்து பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா உளுந்த மாவு சேர்க்கறதுனால வடை வந்து கையில் ஒட்டாமல் நமக்கு வந்து டக்குன்னு எடுக்க வந்துடும். நான் எல்லா வடையும் இது மாதிரி தட்டி போட்டிருக்கேன். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுருக்கேன். ஏன்னா அடுப்பை ஹையில் வச்சா வடை வந்து கருகிரும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அது மாதிரி அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் எண்ணெய் குடிச்சு அப்போவும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் மீடியமாக வச்சுட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துடணும் ரெண்டு பக்கமும் திருப்பி. இப்போ ஒரு சைடு வெந்து வந்ததுனால இன்னொரு சைடு நான் திருப்பி போட்டுக்கிறேன். அடுப்பு வந்து நீங்கள் எடுக்கிற வரைக்கும் மீடியமான ஹீட்டில் தான் இருக்கணும், ரொம்ப ஹைலேயும் வைக்கக்கூடாது, அதே மாதிரி சிம்லேயும் வச்சிடாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு சிவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வடை ஒன்றா எடுத்துருவோம். பார்க்கலே தெரியும் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து சாஃப்டாக தான் இருக்கும். இந்த வடை வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நீங்கள் நோம்பு கஞ்சியோடையும் சாப்பிட்லாம், அது மாதிரி ஈவினிங் வந்து டீ காஃபியோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையான கீரை வடை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். மேலே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கோ அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம போடும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம கடலைப்பருப்பு சேர்த்தனால மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உளுந்து சேர்த்தனால உள்ளுக்குள்ள நல்லா சாஃப்டாகவும் நமக்கு சாப்பிட சூப்பராகவே இருக்கும். நம்ம கீரை சேர்த்துருக்கிறதுனால கசப்பு டேஸ்ட்டு அது மாதிரி எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. கீரை விரும்பி சாப்பிடாத பசங்க கூட டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வடன்றனால விரும்பி சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.